உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கரிடம் சில கேள்விகளை முன்வைத்தோம். அவரிடமிருந்து உற்சாகமாக பதில்கள் வந்தன. கைத்தட்டல் மிக பெரிய போதை. கைத்தட்டல் வர வர நம்மை அறியாமல் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை மனதில் வரும். செல்ல வேண்டிய பாதை சரியானதாக இருக்க வேண்டியதுதான் மிகவும் அவசியம். நான் ஆரம்ப கால பட்டிமன்றங்களில் உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான வார்த்தைகளை பேசியிருக்கின்றேன். பிறரை பொது இடத்தில் மனதார பாராட்டுவதும் அவர்கள் செய்யும் தவறுகளை தனியாக அழைத்து சுட்டு காட்டுவதும் தான் சாலமன் பாப்பையா ஐயாவின் குணம். அவரின் தவறுகளை பக்குவமாக சுட்டி காட்டியிருக்கிறார். என் தவறுகளையும் பொறுப்பையும் உணர்ந்தேன். பிறகு என் வார்த்தைகளில் எப்போதும் கண்ணியத்தை கடைபிடிக்க தவறுவதில்லை. அன்றிலிருந்து கைத்தட்டலை ஊக்கமாக எடுத்துக்கொள்கிறேனே தவிர அதனால் மயக்கம் கொள்வதில்லை. அவமானம். நிறைய அவமானங்களை கடந்தே இன்றைய நிலைக்கு வந்திருக்கின்றேன். கிடைக்கும் என எதிர்பார்த்து எனக்கு கிடைக்காமல் போனவை நிறைய உண்டு. அவை எல்லாமே அவமானம்தான். அதற்காக நிறைய வருந்தி இருக்கின்றேன். தோழி. என் பெற்றோருக்கு மூன்று மகள்கள். எங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும் என நானும் என் கணவரும் ஆசைப்பட்டோம். அதன்படி எங்களுக்கு காவ்யா, நிவேதிதா என இரு மகள்கள். பெண்களுக்கு படிப்பு தான் முக்கியம் என ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே என் பெற்றோர் முற்போக்கு குணத்துடன் செயல்பட்டனர். நான் அவர்களை விட சிறப்பாக யோசிக்க வேண்டுமல்லவா? என் மகள்களை சமையல் வேலைகள், வீட்டு வேலைகள் செய்ய வேண்டும் என கட்டாயப்படுத்தியதில்லை. விருப்பம் இருந்தால் செய்யுங்கள், ஆனால் தேவை வரும்போது கற்றுக்கொள்ள வேண்டும் என்றேன். சம்மதம் என சொன்னவர்களுக்கு சமையலில் விருப்பமில்லை, நல்லதா போச்சு என்றேன். என் எல்லா செயல்பாடுகள் பற்றியும் மகள்களுக்கும் அவர்களை பற்றி எனக்கும் நன்றாக தெரியும். மகள்களே என் மிக சிறந்த தோழிகள். பண்டிகை கால பட்டிமன்றம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் போதே நான் பங்கு பெற்ற பட்டிமன்றத்தை தவறாமல் பார்த்து விடுவேன். அதனால் என் சரி தவறுகளை அடையாளம் காண்பேன். அந்த நாள் முழுக்க முக்கியமான தொலைபேசி அழைப்புகள் வரும். அந்த பண்டிகை கால தினம் மகிழ்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் கழியும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் தொலைபேசி அழைப்பு? ஒரு பட்டிமன்றத்தில் பேசி முடித்து காரில் வந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் என் மகள்களிடமிருந்து தொலைபேசி அழைப்பு நிச்சயம் வரும். இன்னைக்கு எப்படி பேசினீங்கம்மா என்றுதான் முதலில் கேட்பார்கள். சூப்பர், சுமார், மோசம் என சூழலுக்கு தகுந்த மாதிரி பதிலை சொல்வேன். அதேபோல் என் பண்டிகை கால பட்டிமன்றங்களை மகள்கள் முடிந்தவரை தவிர்க்காமல் பார்ப்பார்கள். வீட்டில் இருந்தால் உடனே பாராட்டுவார்கள். வெளியூரில் இருந்தால் பட்டிமன்றத்தை பார்த்து உடனே போனில் வாழ்த்துவார்கள். ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்வார்கள். அப்படி பலர் வாழ்த்தினாலும் என் மகள்களின் அழைப்புக்கு தான் நான் காத்திருப்பேன். ஒருவரிடம் மன்னிப்பு கேட்பதென்றால் என் பெற்றோரிடம் ஓடிய ஓட்டத்தில் அவர்களுடன் அதிக நேரத்தை செலவிட தவறிவிட்டேன்.
எழுத்தாளர் பாரதி பாஸ்கர். ஓரளவுக்கு புத்தகங்களை எழுதியிருக்கின்றேன். ஆனால் எழுத்தாளராக நான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. பேச்சாற்றலில்தான் எனக்கு அதிக விருப்பமும் ஆர்வமும் இருக்கிறது. அதை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதால் எழுத்தாற்றலில் நேரம் செலுத்த முடிவதில்லை.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.